എയ്റ്റ് ലാക്ക് അൻഡി സെവൻ കാല കാര്യ ഫോർ ഫാമിലി ടീം യറിപ്പോൾ ആഡ് ഗോസ് ഗ്രിജി സ്വൽപ്പം ആയിട്ട് മൈസ്ലി എട്ട് ലക്ഷം കൊടുക്കുക എട്ട് ലക്ഷം എൺപത് ലക്ഷം കൊടുക്കണം പച്ചക്കറി ആകിട്ട് അടക്കിയാക്കണം പത്ര ഗാളി അതായത് നല്ല ആൾക്കാള കൊടുത്തു നല്ല എല്ലാവരും ഉണങ്ങുന്നതാണെങ്കിൽ അവളെ പെരുമാറി താങ്കൾ ചുര പഠിക്കും അളവ് കൊടുത്ത് എപ്പോഴും ആൾക്കാർ ചില എടുത്താൽ അവളെ ചെല്ലാം നല്ല பர் வித் தட்டு டி ஷர்ட் டார்க்னஸ் அது அது மேம் ஒரு ஃபர்டிலைசர் ஒரு இரங்கலை லைட்டாக இருக்குது இப்போ டார்க்காக இருக்குது ரொம்ப உரம் போட்டு நல்லா கடை நல்லா மேனி போகும் அது டீசரி லைட்டி தான் இது டீஷர்ட் டார்க்னஸ் அது டார்க் லைஸாக பொட்டாசியம் வந்து சப்போம் சூரியகாந்தி ப்ளவரி பேன் கார்டை முக்கிய முப்பத்தொன்று பதினொன்று வருமானம் செலுத்தமிட்டு மாநில அரசியல்கள் பணிபுர வர வருமானம் அவருக்கு ஜிஎஸ்டி என்ன மட்டும் ஜிஎஸ்டி போட வாங்கிக்கொடாது வேணும் அவ்வளோ எடுத்து அவங்களே சீ அவ்வளோக்கான செலுத்திறப்படும் பேன் கார்டை அத்திருத்தம் செய்ய அந்த நம்பர் யூஸ் பண்ணுங்கள்

అలా మేము పేరెంట్స్ అర్థం ఎస్ ఆడు అండ్ ఈ ఫీల్డ్ అండ్ అండ్ గార్డెన్ వెళ్తీ నా దోస్ గారు మెయింటైన్ ద ఫీల్డ్ అడిగిటింగ్ అండ్ మనీ అండ్ అండ్ దోస్ గారు గార్డన్ ఎస్ ఇటు మోర్ అండ్ ఇంకా అలవ్ ఎస్ కొట్టు సైడ్ ద గార్డెన్ వి బ్రదర్ ఇస్ నాట్ గుడ్ అండ్ అది అట్లా సరవణ ఈస్ డాన్సింగ్ మోర్ ఈస్ వెరీ రిక్సో డ్యారెక్టర్ ద

director, uh, seven male and female, got going to us. And, uh, and he is telling that I shouldn't come to the garden without his permission. Without his permission, I shouldn't go to the uh, house also. So he is directing in, uh, and in come to. is overacting and uh, he is maintaining everything. And he and doesn't allow that me to enter the house and as, well as the garden also without his permission. So, ஓவர் ஆக்டிங் இங்கே டாக்கு தர்சன் ரெண்டு பேர் செடியில் அவன் வந்து தலைக்கு மேலே வச்சு கொடுதான் அது வயது பத்து வயலு வச்சு நல்லா வயலு விளாண்டுட்டிங்க அதுபோல் தோட்டத்தை வச்சு நல்லா தொடச்சுவிடுவாங்க வாங்கிங்க நான் வாங்கக்கூடாது மன்ன வச்சு காணலாம்னு சொல்லிட்டு நான் தங்க சாமி தான் பிள்ளைங்க ஜெலுஃபியெலாம் ஒன்று தான் எல்லாம் என் தம்பி சாத்திய ஆட்டலான்னு சரவணக்கணங்க இருக்கும் அவனுக்கு அக்காளுன்னு ரொம்ப ஆடுதான் இன்றைக்கும் என் பணம் ஏழை ஏழையாக இருந்தால் கூட பணக்காரன் பணக்காரங்க ஒரே ஆடுதான் கடவுளை வச்சு செஞ்சிருவேன் என் தம்பி ஜெயபாலன் மட்டும் இருந்தால் நல்லா இருந்துருவான் எல்லோரும் பிரதர் இஸ் தான் ஜெயபாலன் தென் எஸ்டோ மேனேஜர் வரைக்கும் என்னை செத்து போயிட்டான் விட்டு கொடுத்துட்டு போயிட்டான் அதனால் ரொம்ப ஆடுதான் ஜெயபாலம் இருந்தால் பாதி தோட்டம் எனக்கு கொடுத்துட்டு நீ பார்த்துக்கணும்னு சொல்லுவான் இப்போ அவன் செத்து அவன் செத்து எல்லாரும் ஆட்டை கூடன்னு பார்க்க நல்லா திங்கானுவேன் பாண்டியன் இடத்தை வந்து ரொம்ப அதிகாரம் கொண்டு தான் ஒரு தலைமுடியாக எங்கே தொலைச்சிட்டு நானும் வச்சேன் சாமி வச்சு அப்படி வச்சேன் எடுக்கல அதை பார்த்துக்கு பண்ணதான் நான் போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு ஒரு தேங்காய் கூட தூக்கக்கூடாதுன்ட்டு விடுக்கணும் என்ன எப்படி இருக்கியா தேங்காய் விடக்கூடாது அப்படி இப்படின்ட்டு அவன் அதிகாரம் பண்ணுதான் எல்லாம் திங்காய் எல்லாம் தேங்காய் மாங்காய் எல்லாம் கூட கவரம் என்னமாதிரி இருக்குது இருபது ஏக்கர் இருக்குது எல்லாம் வச்சு தின்னுட்டு எல்லாம் ஆட்டம் போடுதானு ஒரு கூட ஒரு கூட இந்த பிறவிக்கு ஒரு தேங்காயிருக்க கூட விட மாட்டான் நாலு லட்சம் ஓடி கொத்த எங்கள் அப்பா எழுதி வச்சுட்டோம்லாம் போட்ட பிள்ளைக்கு தெருவில் விட்டு பிச்சை காரணம் பூக்கெட்டி கொடுத்து இது பண்ணாக்க போட்டு எவனையாக வந்து தள்ளி விட்டுவிட்டு ஆம்பளை பிள்ளைக்கு எல்லாம் அஞ்சு லோடி சொத்தை எழுதி வச்சேன் அவன் அப்படி தான் ஆட்டம் கொடுவான் ஏசுக்கு வேணும் ஃபை கரோட ப்ராப்பர்ட்டி அண்ட் ஏசுக்குவேன் சனி இது தான் இது ஜனிப்பி லாக்கின் அட்லாண்டா ஜார்ஜோ டஜினிங் சிங்கிலேயும் ஐயாயிரம் ரூபாய் பிச்சை போட்டு போகிறேன் நாங்கள் போட்ட பிச்சை போட்ட பிள்ளைகளுக்கு ஒரு கோடி கொடுக்கணும் அந்த அருவெலாம் கோடியை தான் கொடுப்போம் அவன் செத்தாலும் கோடி துணி கொடுக்கணும்னா ஒம்பது லட்சம் அடிச்சிருக்கோம் அதனால் வந்தால் ஆட்டம் ஆடுதான் ஆடுதானாலாம் பார்த்து வச்சு பணம் நிறந்த பாசம் பார்த்தா மூஞ்சில் முடிச்சான இது பணம் பண்ணான்ட்டு அதை தான் அதனால தான் ஒரு பணக்காரத்தில் பிள்ளைகள் பெற்று வளர்த்து இந்த கதங்கச்சி கொழம்பு சேம்தான் அந்த பாவம் தானே ஆடுதானுங்க அந்த குட்டி போனால் நான் கொண்டாட்டி சோம்பலாம் இருக்கும் நாட்டுக்கு வந்து சிஸ்டர் ரெண்டு பேர் வரைக்கும் இந்த டேடு ப்ராப்பர்ட்டி அண்டை வீரில் போய் நம்ம அது வந்து கூட பிறந்ததுக்கு பிறவி கொடுக்கலன்னா கொண்டாட்டி வந்து சோம்பலாம் மட்டுமே பணம் அது அப்படி இருக்குது உடைய நொண்டியாக போவோம் அப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு கீவி இறக்க இல்லையே ஒரு கூட பிறந்தாக்கான ஒரு கல ஒரு தேங்காய் கூட நாலு தேங்காய் கொண்டு போக கூட உடம்புலாம் ஒரு ஆறு தேங்காய் பிறக்கிற பிறக்கக்கூடாது அப்படி ஆடு தான் நல்லா வேலை கரெக்டாக நல்லா திங்காக வைக்க எல்லாம் எல்லா ஆடு தான் நல்லா திங்காக கீழே கிடந்த தேங்காய் வந்து சைகா சைகாம்கிட்ட இந்த ഗാർഡൻ അടിക്കും കേട്ട് കണ്ടിട്ട് നാല് വർഷം ആ തോട്ടത്തിൽ പറ്റാൻ പൊണ്ണും കിടക്കല എല്ലാം കണ്ടിട്ട് ഒരു നാല് തേങ്ങവിടെ ഒരു പെണ്യ നാല് വർഷം നാട്ടിൽ വന്ന് കണ്ടീഷൻ മെയിൻടൈൻ പണ ഒരു തേങ്ങാവിടെ എടുക്കില്ല ഫോർ ഇയർ ചെയ്യാൻ മെയിൻടൈൻ പോയിട്ട് എങ്ങനെ അപ്പം എനിക്ക് അതെങ്കിലും അപ്പാമ്മെ പോയുക്ക് വീട്ടപ്പറേം എക്കൂ സിങ്ങം പടത്തിൽ അങ്ങനെ ചുറ്റി കൊടുക്കും ഇന്നും പരൻറ്റ്സ് ഗവൺമെന്റ് വിട്ടു പോയിട്ട് இருக்க இடத்துல இருந்தாலும் அவங்க நல்லதுங்க கூட நல்லா இருக்கும் நான் நல்லதுங்க ஸ்டோரி ஆல்சோ குட் அந்த இது நல்லதுவங்க கதையில் கூட ஆறு பிள்ளையோட வந்து பணம் இருந்தால் அவள் ஏழையை போயிட்டா ஏலையை போய்டினாலும் அவன் வந்து அண்ணன் கொடுத்த அவன் மூலி இளங்காரி அவள் தான் தாளவரையும் வந்து இன்னும் கொடுக்க விடாதுன்னு சொன்னால் அந்த நல்லதுங்களுக்கு அண்ணன் மீடாக கிடைக்கணும் வேலை சாப்பிடுன்னு சொன்னால் அவள் அவதான் வெட்டாங்க இளங்காரி அதனால தான் எல்லாம் தேச்சு சேர்த்துட்டு அங்கே வந்து எல்லாம் நெய் எல்லாம் அப்பா அஞ்சு போட்டு காட்டை போட்டு நல்லா இருக்கிறது அவர் ஒரு வச்சு வச்சுக்கூட காப்பா இருக்க மட்டும்தான் அவ்வளோ பிடிக்கு எல்லாத்தான் கொண்டு போகிறேன் சாவையெல்லாம் அப்புறம் பேர் வயலில் போடுற எடுத்து போட்டால் பத்து வயலுக்கு வாங்க போட்டால் எல்லாம் அடுத்த வந்தா இருந்திங்க ஊரில் நல்லா எல்லா கிளக்கிடக்க தேங்காய் மாங்காய் எல்லாம் இருபத்தஞ்செல்லாம் வாங்கிட்டு நல்லா அடைய போட்டு திங்கானுங்க அது வந்து രണ്ട കഷ്ടോന്താ ഒരു സേം എടുത്തു കൂടെ അവർക്കണോ വില പൊക്കോണ്ടാവും കാരണമെവരുമേ ഹാസ്റ്റി ഡ്രൈവറായി പെന്തവും പാത്ത നല്ലത് എന്താ ഡാക്ക്മെൻ്റെ അതുകൊണ്ടാണ് ചാഞ്ച് പിള്ളേച്ച എടുക്കാ വെച്ചിട്ട് ഞാൻ കൊടുക്കുക പൊളിക്കാം ഇട്ടപ്പോഴും തറന്ന് പോയിട്ട് സ്റ്റവ് ഓപ്പൺ എന്താ ഡോർ കട്ട് കീ എൻ്റെ നാൽ ഡാക്ക്മെൻ്റ് വരച്ച് എല്ലാ ഡാക്ക്മെൻറ്റേ എടുത്ത് ഇവനെ മാത്രം മാറ്റിക്കണം എല്ലാത്തി കൈക്കിൽ വെച്ചിട്ട് താ വെച്ചുകിട്ട് എന്നാലും ചെയ്യണം ടെറോക്സ് എടുത്ത് അത് ആട്ടാ ആട് ആട് അത് സാമി ഇല്ല ഒത്തിരി വളി വന്നു ഇല്ല ഇതിൽ പ്രചന മകളി ഇല്ല ഇന്ന കേപ്പാള ഇനി വന്ന് നമ്മൾ വന്ന് പഠിക്കാൻ പ്രശ്നം പഠിക്കണം അമ്മ അപ്പാട്ടിലും ഇതാ കുറേ ഡോൺ കിട്ടി വിത്ത് ഡാടി ഇതരേജ് ആയിട്ട് വാട്ട് അതെ തീട്ട് പാരൻസ് ആക്കി പോയിട്ട് ടൈക്ക് അതായത് അമ്മ അപ്പാത്ത ഇതാണ് എടുക്കണം कई विकाइ पावन अम्मा पा एरपाई है दूल दिस अंदा वाक जो प्यार करते हुए उसका जो करके हलकट रहती है अटलांटा चार पचास सजा ला कमाना करते हुए दस के मेरा बड़ा भाई मर गया हो रहे तो अच्छे रहते हुए रहेंगे तो अच्छे रहते तो वो मर गए इसके लिए अभी वो दस खेत बड़े रहते है दूसरा तो जो समझते वो खाते और गार्डन रहते बच्चा रहता है दो करोड़ का एक हजार जो नाखिल पेड़ रहता है उसमें नीचे गिरते हो पूरा खाते जो फिर पांडे गिर करके खाते वो लोग मेरा कंता जाने नहीं देते एक डॉक्यूमेंट रहते वो छुराया करके बोले हल्का तो गया बच्चे का पसंद बोलते हैं नवे नहीं देता है ऐसा करते बड़ा होता जो घर खुला रखे वो मम्मी से चाबी लेके और घर खुला रखते खुला रखे सब पूरा तटवीर वगैरह वो ले लिया वो चुरा लिया ले लिया ले चुरा लिया, लिया चुराने के बाद में ये बोलते फिर वो ले लिया छुरा लिया चुराहा के बाद में ये बोलते चुरा लिया चुराने के बाद बोलते मैं लेके गए वो ब्लेम्लेम करना मेरा पली बोलता वो जो पूरा छुरा लिया बोलते मेरा नंबर बोलते हैं बड़ा भाई रहता रहता वो तो, तो मदद करते छोटा लड़का चार पैसा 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 पीछे उसका मना करते इसके लिए उसका ये तो पैसा निरंधर है जो पास रहते तो जो ക്കാത്തച്ചി വിട്ട് കൊടുക്കാൻ വാങ്ങമണ്ടമ്പി ഞാൻ ബഡ്ലോ എടുക്കട പായോ അച്ചറത്തോത്തോർക്കാത്തോച്ചാത്ത പൂരാച്ചോട് മാർക്ക് ഒരു തമ്പിരുതല്ലേ എങ്ങളെ വിട്ടിട്ട് പോയിട്ട് ചേർത്ത് പോയിട്ട് എല്ലാം ഇപ്പം നായ പേലും ചെഞ്ചി छोटे पर हम चलते नहीं तो वो यूज़ हो रहा है अभी हर प्रॉपर्टी कुछ फ़ायदा नहीं ज़्यादा प्रॉपर्टी का कुछ फ़ायदा नहीं हो जो फ़ायदा नहीं रहते कुछ दूसरा छुरा के लेके जाएंगे इसके लिए जो इतना चाहिए उतना चाहिए ज़्यादा प्रॉपर्टी का तो कुछ फ़ायदा नहीं उसका मैंने टीम संगा कि अभी देखा मेरा मम्मी डैडी जो रहते हैं उधर कहते हैं इसका खेती बाड़ी ले लिया बस खेती बाड़ी के ले लिया गया अभी जो करियर बना है सामने का पहले आ, माल का कोई नहीं <laughs> मालिक सँभालने का कोई नहीं रहता अभी जगह कहते रहते जो सँभालते वो लेते जाते गार्डन रहते हज़ार गार्डन रहते उसको जो आ, एक हजार का वो गार्डन रहता है उसमें <laughs> तो पूरा से फिर और भी नारियल गिरते रहते चार साल मैंने हो रही है सेवा में फंक्शन डॉटेट नारियल नहीं लेके जाने का रेडार में लेके जाने का ऐसा इतना हल्कड़े हुई डागूमेंट का लेकर टागे लेके वो बोलते मेरा को ब्लेम करते मेरे को बोलते तू लेके गए बखान गया बच्चों का सम नहीं लेके तो वो घर पर माधार वो बोलते तो नहीं आने का इसके लिए हिस्सा बोलते उसका इसका बोलते वो नहीं अच्छा इसके लिए बोलते है ऐसा ही है मेरा भाई बोलती है ऐसा ही वो और ये मेरे भाई अच्छा नहीं ना सागे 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 वो पैसा वैसा पैसा जाते दो लड़की रहती सर दूसरा चुरा के खा के जेंगे अच्छे नहीं रहेंगे अभी अच्छा रहते रहने वाला अभी भी अच्छे नहीं रहते भी कुछ वो लवाट लगेंगे तो चार तो तो नारे लगे थे तो वो नहीं देते एक नंबर का चार साल चार करोड़ का मा डैडिए लिख रखा अभी चार नारियल भी मेरे को नहीं देते ऐसा हो गया चार नारियल भी नहीं देते ऐसा ऐसा तो करते वाटलते वैसा ऐसा अभी मैं यूट्यूब पर यूट्यूब में ऐसा वो प्रेसिडेंट को भी भेज सकते हैं और तो काम छोड़ के जाएंगा फिर वो अभी पुलिस स्टेशन पर एफ आई आर डजन वोट अमेरिका எஃப்ஐஆர் மூணு எஃப்ஐர் த்ரீ எஃப்ஐஆர் வீடு பிடிட்டு நேற்று மூணு எஃப்யர் போட்டால் உள்ளே போட்டுருவாங்க போட்டால் அப்படி இருக்கும் சொத்து உண்டால் நாலு கோடி நாங்கள் கஷ்டப்படுறோம் ரிலேஷன் ஊர் எடுத்துகிட்டு வாங்க தம்பி நல்லா இருக்கூடா நினைச்சுன்னா ரொம்ப ஒரே டே வேலைக்கார வேலைக்கார வச்சு கரெக்டாக அண்ணா பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலி அப்படின்ட்டு அலோ அட்டும் டேக்கார மாதர் எங்கள் அம்மா பார்க்க கூட உள்ளே வேலைக்கார வேலைக்காரில் பைசா வச்சுக்கோங்க நான் பண்ணால் நான் விளையாடுறேன் லாஸ்ட்டு மை லைஃப் நான் ஜப்பு பேசுவேன் என் மதர் எங்கள் அம்மாவில் தான் வாழ்க்கை வேலையெல்லாம் நான் போயிட்டு நல்லா வேலை வந்து ரேட்டு நான் நான் பார்த்தேன்னா நான் செலவிடுவேன் கரியர் தான் செலவிடு எங்கள் அப்பா பென்ஷன் ஆகிதுன்னு கொடுத்துருக்கேன் அது யூஸ் பென்ஷனாக பண்ணிட்டாங்க யூஸ் அண்ட் அதனால் ஸ்பெண்ட் பண்ணி எப்படின்னு அலோமே டுக்கர மை மதர் டு டாக் ஹாஸ்பிட்டல் வைக்கல சார் சேம் திங் எடின்ட்டு அலோமே டு டச் மை ஃபாதர் ஃபீட் ஃபீட்டான டேடி டைடு எங்கள் அப்பா சித்திரள என்னைய என் மாவனையும் அஞ்சு கவுடலை அதுதான் எங்கள் அப்பா சித்த கரில் நான் டயடு டேடி டேட் எடின்ட்டு அலோமே டூ சார்வேன் ஐ பிரதர்ஸ் கேட்பேன் சர்வெண்டி நல்லா நியூ டூ டச் மை டேட்ஸ் லைக் ஸோ ஐ டோல் மை சன் டு மேக் ட்ரெஸ் அண்டு ட்ரெஸ் அண்டு ஆல் திங்ஸ் அண்டு கார்லண்ட் அண்டு கேட்க நியூட்டி பண்ணி கிட்டே நியூட்டி போய் என் மையான சொன்னேன் என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வச்சுட்டு என் பத்தப்பில இருபத்த மூணு வயசு கூப்பிள்ள என்னையும் கூப்பிடு என்னை வந்து உன்னை இருந்தேன் തുടക്കൂടാതെ തോട്ടാ ഏയി വരും അപ്പം ചെല്ലു വെച്ചാൽ അതാ നാ വരല എന്നാലും സെൻ്റാലും മീ ടു ടച്ച് ഡേഡ് ബികാസ് ടച്ച് ആ ഡിസീസ് കഴിച്ചു മൈ ഡേഡ ലൈഫ് ജസ്നാ ഞാൻ തോട്ടാ ഞാൻ നോയി ഫേ അത് എനിക്ക് എൻ്റെ അപ്പം തൊട്ട് അവളെ ചെല്ലമാ ഏഴ് വർഷം ഫെയിൽ നാ നല്ല നാ വന്ന് എംഎസിയം മാട്ട് എം ഫെല്യുന ബികാം പറ്റി ഏഴ് വർഷം ഫെയിൽ അത് പറഞ്ഞുമാണെങ്കിൽ എൻ്റെ ഐമി വില കിട്ടും എൻ്റെ തലേ എടുത്തി നീച്ചല്ലേ നാം കൂട്ട പിന്നെ ആളും വിലയും പോയിട്ട് കടവളിപ്പത്തിൽ വളി പാട്ടുകിട്ടേക്കാ ചാമി ചാമി തല്ലുകണക്കം നല്ല അവളെ എല്ലാവരും കുമ്പോൾ പിള്ളേർ ഗളത്തിലെത്തിൽ നല്ല കുമ്പോൾ അവളെ നല്ല ഇത് കൊടുക്കാൻ നല്ലൊരുക്ക എന്നാൽ കേപ്പതാണ് നല്ല വാഴ വലിയ സമയത്ത് അവത ഡ്രെസ് വെക്കാ പറയുന്ന ഡേഡിക്ക് സുമസ് ആവശ്യമൊക്കെ ടെൻ പാൻ നോ യൂസ് ആക്കി അളവ് വയ്ക്കാൻ സമയ ടൂ സിസ്റ്റർ രണ്ട് കൂടെ രണ്ട് പിള്ളേ വെച്ചിരുന്ന പതിനഞ്ച് പണം കട്ടിക്കുന്ന എട്ട് ലക്ഷം ഏഴ് ലക്ഷം ഒരു കിലോ മുടുത്തേ നല്ല ഒരു കിലോ நாங்கள் ரெண்டாந்திரமே ஊரில் எல்லாம் மாட்டாங்க நல்லா இருந்து தங்கச்சி நல்லா இருந்து தங்கச்சி என் தங்கச்சி எல்லாம் கஷ்டப்படுது இப்போ நாலு படி செத்தப்பூரம் எழுதி வச்சுட்டு ரொம்ப ஆடுதான் ஆடாதான் ஆட்டம் ஆடிட்டு போகிறேன் கடவுள் பார்த்துட்டு பாவம் பூரா ரெண்டு பிள்ளை நானும் தங்கச்சி மட்டும் தான் அவன் ரெண்டு போட்ட பிள்ளை எப்படி அப்படிங்கல்ட் ஆஃப் பண்ணி அது பெஸ்ட்டு ஹிஸ் ரெண்டு போட்ட பிள்ளைங்க போய் சேரும் നമ്മളെ നാണയും തങ്ങച്ചും കഷ്ടപ്പെടുന്നത് നാളുകൾ ചെത്താച്ചിട്ട് വിലക്കാരെ കറി വിട്ട് എന്നെ ആടുത്തേ എങ്ങ എങ്ങോമനെ ആസ്പത്രി പോയി പാകൂടെ ചിലവളി അവിടെ നാനും എൻ്റെ അപ്പം മെൻഷൻ അങ്ങനെ തന്നെ എൻ്റെ അമ്മവിടെ നമ്മൾ താങ്കൾ ഡയട നീട്ടിപ്പത്ത് എപ്പാ തൊട്ട് വളക്കൂട ആസ്പത്രി വെച്ച് பிடி சிரட்டை குடிச்சி தயாரி இது நான் என்ன கூட்டிகிட்டு போய் பார்த்தங்க டைசிஸை அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண முன்னாள் ஆப்ரேஷன் பண்ணி வந்து கையில் விட்டுட்டேன் வேலைக்காரன் வந்து நான் எங்கள் அப்பாவை செல்லமாக அந்த வச்சு என்பதை என் சக்சல் மௌன அவருக்கு பாருங்க வச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டேன் வச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு நீங்கள் வேலைக்காரன் வந்து தொற்று எழுதுனா என் நோய் வரணும் தொட விடாமல் பண்ணிட்டேன் என் நோய் வரணும் தொட விடாமல் வந்து பண்ணிட்டேன் நோய் வரணும் தொட விடாமட்டேன் என் தலை எடுத்து எழுதி தொட என் மகன் அங்கே இருக்கான் என் மகனையும் கூடலாம் என் மகன் எங்கே இருக்க எங்கள் அவனும் வானம் கொடுக்கல அப்புறம் வந்து மாலை வந்து வாங்கி நானும் எங்கள் அப்பாவுக்கு மாலை வந்து வாக்குற சட்டம் வாங்கிட்டு இருக்கேன்னா அந்த டைம் நோய் வரும் எங்கள் அப்பா தான் எல்லாம் பணக்காரிக்கு சப்போர்ட் பண்ணாங்க வந்து അപ്പം നമ്മൾക്ക് പണക്കാരും മണക്കാരുകൾക്ക് എന്താ സീതാണ് എല്ലാവരും കാണാൻ വച്ചിട്ട് വന്ന് ഉള്ളപ്പോൾ അപ്പൊ നമ്മൾ കഷ്ടപ്പെട്ട് ഒരു വരയൽ അപ്പം ഉളച്ചി വച്ചിട്ട് പൊട്ടപ്പള്ളി ഒന്നും കിടന്ന വാഴത്താ വെച്ചു പേറ്റി തന്നെ വാർക്കണ്ട കയ്യാതെ പെട്ടപ്പള്ളൂ ഒരുമേ കിടിച്ചു വായ്പ അടയൽ ഇല്ല വേറെ ജനുവരി ഇരുപത്തി ആറ് വരുന്നത് വന്ന് ഉലകത്ത് വന്ന് സയന്ത്രം മണികളൊക്കെ അതെല്ലാം വേട്ട കൊയ് സമ്മാന പെണ്ണാടിയും വന്ന് വെച്ചു വേറെ അന്നിട്ട് പൊടി ഇല്ല ഇപ്പോൾ താങ്കളെ അവളെ മകളെ പോകാൻ പെണ്ണാടി വേണ്ട പെണ്ണുക്കുംച്ചും കിടക്കല അത് വന്ന് കൊച്ചുവാത്താലും കിടക്കല ഉരുമയാണ് കിടക്ക

इंद्र कौन पूछा इसके लिए वो गलत किया वो सब कभी नहीं आता हूँ ज़्यादा बच्चे इसके लिए मुझे वो कभी नहीं आता हूँ ज़्यादा कुछ भी है इसके लिए तो ना और वो डाक के मंडे गुड़ करने मेरा गलत किया इसके लिए ऐसा हो गया वो ये एक एक ले जो जो सोने लगे तो क्या क्या अच्छा रहता है वो